போதும்யா, இவங்க ஆண்டதெல்லாம் போதும்யா. அறுபத்தேழுல இருந்து ஆண்டுட்டு இருக்கிறாங்க. அறுபத்தி ஏழுல இருந்து ஆண்டு என்னத்தையா கொடுத்தாங்க? ஒரு முன்னேற்றம் என்ன? எவ்வளோ திட்டங்கள் இருக்கிறது. என்கிட்ட கொஞ்ச நாள் கொடுத்து பாருங்களேன், உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய எதிர்காலம். நான் என்ன வாசகண்ணா, உரிமை மீட்க தலைமுறைகள் காக்க, தலைமுறைகள். அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு திட்டம் இல்லை, அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு திட்டமிடுவோம். என்கிட்ட இருக்கு. அடுத்தடுத்த தலைமுறைகள் மகிழ்ச்சியா நல்ல ஒரு முன்னேற்றத்தோடு வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். அதற்கு அனைத்து தரப்பு மக்களும் ஒத்துழையுங்கள். நான் எனக்கு ஓட்டு போடுன்னு நான் சொல்லலை, என் கூட சேர்ந்து இந்த கொடுங்கோல் ஆட்சியை அகற்றுவோம், வீட்டுக்கு அனுப்புவோம். அதைத்தான் நான் சொல்கின்றேன். இந்த ஆட்சி வேணாயா, இந்த ஆட்சி போதும்யா, கொள்ளையடிச்சது போதும், நாசப்படுத்தியது போதும். சமூக நீதி பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு சமூக நீதிக்கும் உங்களுக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. சமூக நீதி பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. தயவு செய்து சமூக நீதி பற்றி பேசாதீங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே. நானும் ஒரு ஐந்து ஆறு நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை வெளியிட்டேன். அந்த அறிக்கையில தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசுக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா என ஒரு விவாதம் நடத்துங்கள், பொது மேடையிலே ஒரு விவாதம் நடத்துங்கள், நான் வரேன், நான் மட்டும் தனியா வரேன், என் கூட யாரும் வரமாட்டாங்க, நீங்க வாங்க முதலமைச்சர் அவர்களே. உங்களுக்கு நேரம் இல்லைன்னா உங்க அமைச்சர்களை அனுப்பி வையுங்கள், அவங்களுக்கு நேரம் இல்லைன்னா உங்க கட்சியில யாராவது அனுப்புங்க, எனக்கு கவலையே கிடையாது, யார் வேணா உங்க திமுக கட்சியில அனுப்புங்க, நான் வரேன், ஒரு மேடையை போடுங்க, அந்த மேடையில நானும் பேசுறேன், திமுக சார்ந்து யார் வேணா பேசட்டும், தமிழ்நாடு மக்கள் பார்க்கட்டும். தமிழ்நாடு அரசுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறதா இல்லையான்னு ஒரு விவாதம் நடத்தலாம். உங்களுக்கு தைரியம் இருந்தால் இந்த விவாதத்திற்கு நீங்கள் வாங்க, உங்களுக்கு திராணி இருந்தா தைரியம் இருந்தா வாங்க பார்க்கலாம். இல்ல வரமாட்டாங்க. வருவாங்களா? வரமாட்டாங்க. ஏன்னா தைரியம் கிடையாது. அவங்களுக்கே தெரியுது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பொய் சொல்றாருன்னு அவங்களுக்கே தெரியுது, திமுக கட்சிக்காரங்களுக்கே தெரியும். ஒரு மாநில அரசுக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு அதிகாரம் இல்லை என்று முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திற்குள்ளே மீண்டும் மீண்டும் அந்த பொய்யை சொல்லிக் கொண்டார். இந்திய புள்ளியியல் விவரம் சேகரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டின் படி, Indian statistical act two thousand படி இந்தியாவில் உள்ள பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அவங்க பஞ்சாயத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இருக்கிறது. ஒரு பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, நம்ம முதலமைச்சருக்கு இல்லையா? வெக்க கிடையாதெல்லாம் இல்லையா? ஆனா இவங்க தான் சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு, நாங்க தந்தை பெரியார் எங்க தாத்தா, கொள்ளு தாத்தா, அண்ணா எங்க தாத்தா, இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறது. தயவுசெய்து அப்படிலாம் பேசாதீங்க. உங்களுக்கு பேச தகுதி கிடையாதுயா. சமூக நீதிக்கு உங்களுக்கு சம்பந்தமே கிடையாதுயா.